அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். தன்னுடைய சொந்த காலில் நின்று சாதனை புரியணும் அப்படின்னு நினைக்கிற நோக்கத்தோட செயல்படுறவங்க தாங்க தனுசு ராசி அன்பர்கள். நீங்கள் பிறரிடம் கை கட்டி சேவை செய்யணும் அப்படின்றதுக்கு நீங்கள் விரும்ப மாட்டீங்க. மனசுக்குள்ள எவ்வளவுதான் சோகம் இருந்தாலுமே அதை நீங்கள் வெளியே காட்டிக்கவே மாட்டீங்க. நேர்மையை மட்டுமே கடைப்பிடிச்சு நடக்கிறதால நீங்கள் வந்து கம்பீரமாக நட போடுவீங்க. பிறர் வந்து உங்களுக்கு தீமை செஞ்சாலுமே அவங்களுக்கு நீங்கள் எப்போவுமே நன்மையை மட்டும்தான் செய்வீங்க. அவசரத்தில் உணர்ச்சிகளை மட்டும் நீங்கள் காட்டிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. செய்கிற காரியங்களில் கொஞ்சம் அக்கறை எடுத்து மட்டும் செஞ்சீங்கன்னா வெற்றி உங்களை தேடி தானாக வரும். இந்த வருஷம் முக்கியமான திருப்பங்களை நீங்கள் காண போகிறீங்க. திட்டமிடாமல் நீங்கள் செய்கிற எந்த காரியமாக இருந்தாலுமே அதுலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தாய் வழியில் உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. வம்பு வழக்குகள்லையும் வம்பு வழக்குகளிலையும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தாங்க கிடைக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாக தொடங்க போகுதுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. இந்த ஆண்டு உங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. திடீர்னு உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு கூட விசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து புதிய வாய்ப்புகளை பெற போகிறீங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு புகழும் செல்வாக்கும் அதிகரிக்க போகுது. பிள்ளைகளோட நலனில் வந்து உங்களுக்கு அதிக அக்கறை, அதிகமாக நீங்கள் பிள்ளைங்களை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. பாசம் காட்டாத உறவினர்கள், சொந்தக்காரங்க கூட உங்கள் மேலே பாசம் காட்ட துவங்குவாங்க. உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் எல்லாமே நீங்க போகுதுங்க. புதியவர்களோட நட்பு கிடைச்சி அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நம்பிக்கை எப்போதுமே வீண் போகாதுங்க. சொத்து பிரச்சனையிலையும் சரி நீங்கள் சுமூகமாக முடிச்சிடுவீங்க. புதிய கல்வி கற்பதற்கான வாய்ப்பு உங்களை தானாக தேடி வருங்க. அதே நேரம் நீங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்கு செலவு வச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். வாகனங்களை நீங்கள் மாற்றிடுங்க. மறைமுக பகையை பாராட்டும் பழைய நண்பர்களை நீங்கள் காட்டி கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து யாரிடமும் மனம் விட்டு பேசணும் அப்படின்னு உங்களுக்கு அவசியமே கிடையாதுங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறப்பான பலன்களை நீங்கள் பெற போகிறீங்க. உங்கள் பணியில் வந்து அதிக சிரத்தையும் முயற்சியும் உங்களுக்கு தேவைப்படும். யாருமே உங்களை குறை கூறாத அளவுக்கு நீங்கள் நேரத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்பவே நல்லது. சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலிடம் வந்து உங்களின் கனிவான உறவினை கொள்ளும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. வேலை நிமித்தமாக நீங்கள் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். பதவி உயர்வு, இடமாற்றம் தொடர்பாக எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்ச லாபமாக இருந்தாலுமே அது உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். போட்டி அதிகமாக இருந்தாலுமே உங்களுடைய வாடிக்கையாளர்கள் ஆதரவால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சே தீரும். உங்களுடைய பணியாளர்களை தொடர்ந்து நீங்கள் கண் கண்காணிச்சிக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அரசு வகையில் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதுவுமே உங்களுக்கு பெருசாலாம் இருக்காது, ஒன்று ரெண்டு சின்னதாக இருக்கும். அதுவும் அப்போவே சரியாயிடும். அதை பற்றி நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம். மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை ஜென்ம சனி ஆரம்பிக்க இருக்கிறதால படிப்பில் ஆர்வம் உங்களுக்கு குறையலாம். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. விளையாட்டில் ஈடுபடும் பொழுது கவனமாக இருக்கணும். தேவையற்ற அலைச்சல்களை குறைச்சிக்கிட்டு உங்களுக்கு நன்மையை தரும். உயர்கல்விக்காக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். பெண்கள் பொறுத்த வரைக்கும், குடும்ப பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் அனைத்து காரியங்களுமே சுமூகமாக முடிவடையும். குடும்பத்தாரின் நல்ல எண்ணங்களை பாத்திரமாகுவீங்க. கணவரிடம் நல்ல உறவு உங்களுக்கு அமையும். ஆன்மீகத்திலையும் நாட்டம் அதிகரிக்கும். புதிய ஆலயங்களுக்கு சென்று வருவீங்க. பொருளாதாரம் ரொம்பவே நல்லா இருக்கும். கடன் தொல்லைகள் ஏற்படாது. கடினமாக உழைச்சி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வீங்க. மு உடன் பிறந்தோரின் உதவி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி அமைய போகுது நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்க. மூலம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முயற்சிகள் பல செஞ்சு நல்ல செயல்களை நீங்கள் சிறப்படைவீங்க. குடும்பத்திலையும் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கலாம். ஆனால் வெளியில் கொடுத்திருந்த பணம் உங்களுக்கு திரும்பி வர கொஞ்சம் லேட் ஆகலாம். மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதனால் அத்தியாவசிய தேவை வேணால் உங்களுக்கு கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கு நேரிடலாம். சகோதர சகோதரி வகையில் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் கூட உண்டாகலாம். உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்களும் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தவே நினைக்கிறாங்க. பூராடம். பூராடம் நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு கடினமாக நீங்கள் முயற்சி செஞ்சு உங்கள் தேவைகளை நிறைவேற்றிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. யாரையுமே புண்படுத்தாமல் உங்கள் அணுகுமுறையால் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் உங்கள் காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் பாக பிரிவினை இருந்தாலும் அது சுமூகமாக நடந்து முடியும். அசையா சொத்துக்கள்ல இருந்து உங்களுக்கு வருமானம் வர தொடங்க போகுதுங்க. உத்திராடம். இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பல விஷயங்களை நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைஞ்ச உழைப்பிலையும் அதிக ஆதாயம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே சமயம் புறம் பேசுபவங்களை நீங்கள் கண்டு ஒதுக்கிடுங்க, அவங்க கிட்டே போகாதீங்க. குடும்பத்தில் ஏற்படும் சில அனாவசிய பேச்சுக்களை நீங்கள் கண்டும் காணாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த ஆண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சிறக்க என்னென்ன பரிகாரம் செய்யலாம், எது உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராகு கேதுவுக்கு பரிகார பூஜை செய்வது, சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது, இதை மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா கஷ்டங்களை போக்கி உங்கள் மனதில் நிம்மதியை தரும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சத்குருவே நம. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் பன்னெண்டு முறை சொல்லணுங்க. விளக்கு பரிகாரம். வீட்டில் தினமும் ஐந்து ஒருமுக மண் அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி இழுப்பெண் கலந்து ஏற்றுங்க. இதை மாதிரி ஏற்றுறப்போ உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.
இந்த ஆண்டு உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரைகள் சூரியன், செவ்வாய், குரு. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமை வளர்பிறையில் சந்திரன், சுக்கிரன். தேய்பிறையில் சந்திரன், சுக்கிரன். நீங்கள் அதிகமாக உழைச்சிங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இருந்தாலும் பரபரப்பை நீங்கள் குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. ரொம்பவே பரபரப்பாக இருந்தீங்கன்னா உடல் நலத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். உங்கள் உடம்ப நீங்கள் தானங்க பார்த்துக்கணும். அதனால கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு இருந்த கெட்ட பெயர் வந்து நீங்க போகுது. அரசு போட்டித் தேர்வு எழுதியவங்களுக்கு கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்க போகுது. வெற்றியும் உங்களுக்கு வீடு தேடி வரப்போகிற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறதுங்க. வீண் விரய செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஆனால் பண விஷயத்தில் நீங்கள் ஏமாற வாய்ப்பு இருக்கிறதால யாரையுமே நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டு பணத்தை கடனாக யாருக்குமே வாங்கி தராதீங்க. பண விஷயத்துல இந்த ஆண்டு உங்களுக்கு அதிக கவனம் தேவைப்படுகிறது. ராகு பகவான் ராகு நான்காம் வீட்டிலும் கேது பத்தாம் வீட்டிலும் பயணம் செய்வதால சொத்து சேர்க்கை இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படும். சுகமும் சந்தோஷமும் நிறைஞ்ச ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகுதுங்க. திருமண சுபகாரிய முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பத்தாம் வீட்டில் கேது பயணம் செய்யறதால உங்களுக்கு வேலை செய்யும் இடத்துல அதிகமாக கவனம் தேவைப்படும். ஆன்மீக பயணங்கள், புனித யாத்திரைகள் நீங்க செல்ல முயற்சி செய்யலாம். பழைய கடன்கள் இருந்தாலும் அது அடைபடும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்புகள் ரொம்பவே குறைஞ்சி நன்மைகள் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு சிறந்து விளங்க போகுதுங்க. தனுசு ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருடத்தின் முதல் மூன்று மாதங்கள் உங்களுக்கு நிச்சயமாவே ஒரு பொற்காலமாக அமைய போகுதுங்க. காரணம், ஐந்தாம் இடத்தில் குரு பகவான். உங்க வீட்டுல ராசி அதிபதி ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதால உங்கள் ராசியை பார்க்கறதால கண்டிப்பா நீங்க புத்துணர்வு பெறுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க போகுது. பிள்ளைகளால ஆதாயம், பிள்ளைகள் வழியில நன்மை, பிள்ளைகள் வழியில முன்னேற்றம் போன்றது உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. பிள்ளைகள் வழியில் எப்படி முன்னேற்றம் அப்படிதான் நீங்க கேக்குறீங்க. அதனால பாத்தீங்கன்னா உங்க பள்ளியில மகனோ மகளோ ஒரு நல்ல மதிப்பெண் பெற்று பாராட்ட பெறுவது, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லக்கூடிய இதர விஷயங்களை கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அதன் மூலம் உங்களுக்கு நல்ல பெயர் உங்களை தேடி வந்து நீங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுதுங்க. உங்களை பற்றி தவறாக பின்னால் பேசினவங்க எல்லாமே மனம் திருந்தி உங்ககிட்டயே திரும்பி வந்து சேர போகிறாங்க. நீங்கள் அனைவராலுமே விரும்பத்தக்க நபராக மாற போகிறீங்க. எதற்காக பிறந்தோம் இது வரைக்கும் நீங்கள் எண்ணிருந்த எல் இது வரைக்கும் நீங்கள் எண்ணிருக்கலாம், ஏதான் நான் பிறந்த பிறக்காமல் இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை லட்சியத்தோடு வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டிலிருந்து துணை புரிய போகிறாருங்க. சொந்தங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போறாங்க. குடும்பத்தை விட்டு நீங்க ஒதுக்கி வைத்திருந்தாலும் இருக்கலாம். அதை மாதிரி இருந்தவங்க கூட குடும்பம் தானாவே உங்களை தேடி வந்து சரணாகதி அடைய போறாங்க. இந்த ஆண்டு கண்டிப்பா உங்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்க போகுது. வருடத்தில் முதல் மூன்று மாதத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதால புத்திர பேரு புத்திர சந்தானத்திற்காக ஏங்கி தவிச்ச உங்களுக்கு நல்ல காதுக்கு ஒரு இனிய செய்தி வந்து சேரப்போகுது. குழந்தை வர வேண்டி எத்தனையோ பேர் எத்தனையோ கோயிலுக்கு கூட சென்று வந்திருப்பீங்க. மருத்துவ வாசமா மருத்துவமனை வாசல்ல கூட நீங்கள் ஏறி இறங்கி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போது முடிஞ்சிருச்சுங்க. குழந்தை பிறக்காதுன்னு மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில நீங்கள் இருந்தாலுமே கூட அதுக்கெல்லாம் சவாலாக அமைஞ்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்தவித மருத்துவ உதவியும் இல்லாமல் உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. வீட்டில் மழலை செல்வத்தின் குரல் கேட்டு குடும்பத்தில் எல்லாருமே மகிழ்ச்சியை அடைய போறீங்க. இந்த ஆண்டு மேலும் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக மாற என்னுடைய